கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் இந்த வாரம் ஒரு விடயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். நம்ம கடந்த 2 வாரங்களா வந்துட்டு கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து இந்தியாவில் கொண்டு வந்த சமூக சீர்திருத்தங்கள் குறித்து பார்த்துட்டோம். ஆனால் இந்த வாரம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தாரா? இந்த ஒரு கொஸ்டின் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து அவர் பிறந்தாருன்றது நம்மளுடைய அடிப்படை சத்தியமாக இருக்குது. அதை நம்ம எல்லாருமே விசுவாசிக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு கேள்வியை வந்து சயின்டிஃபிக்காக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அநேக கிறிஸ்தவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் எங்களுக்கு ப்ரூவ் பண்ணுங்க, இது வந்து சயின்டிஃபிக்கலாக உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வந்து குழப்பி இதுக்கு ஆதாரமே இல்லை, இது வந்து நீங்கள் வந்து இது வந்து ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு குழப்புறாங்க. ஏன் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் காரியத்தை வந்து அவங்க குழப்புறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எப்படி வந்து நம்ம எல்லாருமே வந்து கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாருன்றது விசுவாசிக்கிறோம், ஏன்னா அது வந்து ரொம்ப அடிப்படை சத்தியமா இருக்குன்றதுனால, அதே போல கன்னியின் வயிற்றில் பிறந்தாருன்றது ஒரு ரொம்ப அடிப்படையான சத்தியம். இந்த ஒரு சத்தியம் மாறுச்சு அப்படின்னா மொத்த பைபிள் மொத்த கான்செப்டே வந்து மாறும். அதனால வந்து இந்த சத்தியத்துக்கு வந்து நம்ம காம்ப்ரமைஸும் பண்ண முடியாது. இது வந்து ரொம்ப அடிப்படையான அவசியமான ஒரு சத்தியம். அதனாலதான் வந்து இந்த கேள்வி வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ணி அவங்களை குழப்பினாங்கன்னா வந்து மொத்த பைபிளே தப்பு அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்றனால. ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இவங்க கேட்குற கேள்வி என்ன, எங்களுக்கு வந்து இதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்களே. இன்னைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் வந்து நம்மளால சயின்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை கீழே நம்ம கொண்டு வர முடியாது. என்ன சொல்றேன் அப்படின்னா, சயின்ஸுக்கு வெளியே ஒரு சில விஷயங்கள் இருக்கு. என்னால் வந்து ஒரு 5 உதாரணத்தை சொல்ல முடியும். கணிதம், ஒழுக்க நெறிமுறைகள், தருக்கம், அழகியல், இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத அடையாளங்கள். அதாவது உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, mathematics, ethics, logic, aesthetics and supernatural activities. இதை வந்து உங்களுக்கு ஒரு ஒரு வார்த்தையையும் உங்களுக்கு சின்னதாக வந்து ரொம்ப சுருக்கமாக வந்து உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இப்போது நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, மேக்ஸும் சயின்ஸும் ஒன்று தானே, மேக்ஸுன்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து சயின்ஸுக்கு கீழே தானே வருது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து அதுதான் கிடையாது. கணக்குன்றது தனி சப்ஜெக்ட், சயின்ஸுன்றது தனியான ஒரு காரியம். சயின்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு காரியத்தை பார்த்து அதை அப்சர்வ் பண்ணி அதை புரிஞ்சு அதை தியாரட்டிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து சயின்ஸ். சயின்ஸை ப்ரூவ் பண்ணுறதுக்காக மேக்ஸ்லேருந்து ஒரு சில கான்செப்ட், ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு இன்னும் எளிமையாக ஒரு உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்.
இப்போ தண்ணி வந்து 100 டிகிரியில கொதிச்சு ஆவியா மாறும். இதை வந்து ப்ரூவ் பண்றதுக்கு என்ன செய்றாங்கன்னா, அவங்க உண்மையிலே தண்ணியை எடுத்து அதை கொதிக்க வச்சு இத்தனை டெம்பரேச்சர்ல இப்படி கொதிக்குது, இதுக்கு மேல சூடு ஏறுது, அதுக்கப்புறம் ஆவி ஆகுது அப்படின்ட்டு அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதை ப்ரூவ் பண்ணி அதை தியரியா ப்ரெசென்ட் பண்றாங்க. மேக்ஸ்ன்ற ஒரு கான்செப்ட், ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நம்ம சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதுக்கு தான் யூஸ் பண்றோம். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, மேக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சயின்ஸுன்ற சப்ஜெக்ட் கீழே நம்மளால கொண்டு வர முடியாது. அதே மாதிரி தான் ஒழுக்க நெறிமுறைகள், அதாவது எத்திக்ஸ்ன்னு நம்ம சொல்றோம். ஒரு காரியம் நல்லது கெட்டது அப்படின்றத நீங்க எப்படி வந்து சயின்டிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? எது ரைட்டு எது தப்பு அப்படின்னு நமக்குள்ள ஒரு சில டிசிப்ளின்ஸ் இருக்கு. இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு கல்ச்சர் பொறுத்து, ஒவ்வொரு ஒரு நாடு பொறுத்து சின்ன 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 டிசிப்ளின்ஸ் எல்லாமே மாறும். இது எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன சப்ஜெக்ட் கீழே கொண்டு வரோம் அப்படின்னா எத்திக்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கீழே கொண்டு வரோம். மூணாவதாக லாஜிக். இப்போ இந்த லாஜிக்ன்றதை நம்ம சில பேரை பார்த்து கேட்போம்ல, நீங்கள் பேசுறதுல லாஜிக்கே இல்லை பிரதர், நீங்கள் பேசுறதுல சுத்தமாக வந்து ஒரு பேஸே இல்லைங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. இந்த ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த லாஜிக்கோட விளக்கம் உங்களுக்கு புரியும். உங்களை சதுரமான ஒரு வட்டத்தை வரைங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வரைய முடியுமா? நம்மளால கண்டிப்பாக முடியாது. ஏன்னா லாஜிக் படி என்ன, சதுரம்னா என்ன, அதுக்கு 4 கார்னர் இருக்கிறது பேர் தான் வந்து ஸ்கொயர்னு நம்ம சொல்கிறோம். பட் சர்க்கிள்னா என்ன, அதுக்கு கார்னர்ஸே கிடையாது. அப்போது லாஜிக்கலி நான் கேட்ட கொஸ்டினே தப்பு. இந்த லாஜிக்குக்கும் சயின்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா சயின்ஸை நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு காரியத்தை, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை தியரட்டிக்கலாக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நம்ம லாஜிக் அப்படின்ற ஒரு கான்செப்டை யூஸ் பண்ணுறோம். அப்போது இந்த லாஜிக்குன்ற ஒரு விஷயமும் சயின்ஸுக்கு வெளியே இருக்கு. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஸ்தட்டிக்ஸ். ஏஸ்தட்டிக்ஸ்ன்றது ரொம்ப புரியுற மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயம் பிடிக்கும். அதாவது எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் இயற்கை ஒரு சீனரி பார்த்தா, ஒரு நேச்சரா ஒரு காரியத்தை பார்த்தா எனக்கு வந்து அது பார்க்க ரொம்ப அழகா தெரியும். ஆனால் அதே விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு பார்க்க அழகா இருக்காது. இன்னொருத்தவங்களுக்கு வேற ஒரு விஷயத்தை பார்த்தா அவங்களுக்கு அழகா தெரியும். இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுடைய தாட்ஸ் மாறும், அவங்களுடைய விருப்பங்கள் மாறும். அது எல்லாமே வந்து நம்ம ஏஸ்தட்டிக்ஸ்ன்ற கேட்டகரிக்குள்ள நம்ம கொண்டு வரோம். கடைசி என்ன அப்படின்னா சூப்பர் நேச்சுரல் ஈவெண்ட்ஸ். அதாவது இன்னைக்கு இந்த காரியத்தை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, யாராவது ஒருத்தவங்க இயேசு நாமத்தில் ஒரு அற்புதம் பெற்றுக்கொண்டாங்க, ஒரு பெரிய ஹீலிங் கிடைச்சிருச்சு. அவங்கள நீங்க டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்களேன். டாக்டர் நீங்க வந்து இதுக்கு முன்னால் ரிப்போர்ட் படி இந்த விஷயம் எல்லாம் வந்துட்டு ஹீலே பண்ண முடியாது, இது கியூரே பண்ண முடியாது, இது வந்து இதுக்கு வந்து குணமே படுத்த முடியாத ஒரு வியாதி அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு வந்து இந்த இவங்களுக்கு வந்து இந்த சுகம் கிடைச்சிருச்சு இயேசு நாமத்துல, இதை நீங்க எப்படி நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா டாக்டர்ஸ் வந்து அதுக்கு ஒரு 2 வேர்டு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா மெடிக்கல் மிராக்கிள். நானே பர்சனலாக வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சில டாக்டர்ஸ் எல்லாம் கேட்டிருக்கேன், இந்த மெடிக்கல் மிராக்கிள்ன்றதை நீங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க அப்படின்னா, அது தெரியலங்க, அது வந்து மெடிசன்ல நாங்கள் ஒரு சில மிராக்கிள்ஸ் நாங்கள் வச்சிருக்கோம், எங்களால் ஒரு லிமிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து எங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும், அதுக்கு மீறி அப்பாற்பட்டமான ஒரு சில விஷயங்கள்லாம் நாங்கள் மெடிக்கல் மிராக்கிள்னு நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் மிராக்கிள்ஸை நாங்கள் நம்ப தான் செய்கிறோம் அப்படின்னு டாக்டர்ஸே வந்து சொல்லுவாங்க. அப்போது இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புத அடையாளங்கள். அதாவது இந்த விஷயங்கள் எதையுமே வந்து நம்மளால சயின்டிஃபிக்கா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சயின்ஸுக்குள்ள எல்லாமே இருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, அதுதான் இல்லைன்றதை நான் சொல்ல வரேன். சயின்ஸுக்கு வெளியவும் இந்த மாதிரி காரியங்கள் இருக்கு. தேவன் எப்படி வந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் வந்து இனப்பெருக்கம் செய்ய முடியும்னு படைச்சிருக்காரோ, அதே மாதிரி மிருகங்கள்லையும் வந்து ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு வச்சிருக்காரு. ஒரு சில மிருகங்களுக்கு அதுக்கு பேரு பார்த்தினோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சில மிருகங்கள் குறிப்பா வந்து இனப்பெருக்கம் வந்து இன்னொரு ஒரு ஆண் மிருகத்தோட சேராம அதால இனப்பெருக்கம் செய்ய முடியும். உதாரணத்துக்கு hammer head shark, Komodo dragon, whiptail lizards, marble crayfish, stick insect, இந்த மாதிரி ஒரு சில மிருகங்கள். நான் சொல்றது வந்துட்டு ரொம்ப கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன பிளான்ட்ஸ், சின்ன சின்ன பூச்சிகள் அப்படி சொல்லலை, நல்லா நம்ம கண்ணுக்கு தெரியற கூட பெரிய மிருகங்கள் தான் நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இது எல்லாமே வந்துட்டு இன்னொரு ஒரு ஆண் மிருகத்தோட சேராம அதால இனப்பெருக்கம் செய்ய முடியும். இதை வந்து சயின்ஸ் வந்து 200 வருஷத்துக்கு முன்னாலதான் வந்து இப்படி ஒரு காரியம் இருக்கு அப்படின்றதே அவங்களால கண்டே பிடிக்க முடிஞ்சுச்சு. அப்போ இதுக்கு மீறி இன்னும் இதை தவிர்த்து எவ்வளோ விஷயங்கள் வந்து சயின்ஸ்ல இருக்கு அவங்க கண்டுபிடிக்காத ஒரு விஷயம். நீங்க ஓஷனே எடுத்துக்கோங்களேன், வெறும் வந்து எத்தனையோ குறிப்பிட்ட சதவீதம் தான் வந்து அவங்க அதுல என்ன இருக்கு அப்படின்றத எக்ஸ்ப்ளோரே பண்ணியிருக்காங்க. நம்ம நெட்ல போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஓஷன் ஆர் யூனிவர்ஸ்ல எவ்வளோ தூரத்துக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாம இருக்கோம்னா, இந்த மொத்த யூனிவர்ஸ்ல 95% ஆஃப் the matter வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணாம தான் இருக்கு. அது என்னன்னே அவங்களால சொல்ல முடியல. அப்போ இதே வந்து நம்மளால ப்ரூவ் பண்ண முடியல, இதுவே என்னன்னு நம்மளால ஆராய்ச்சி பண்ண முடியலன்னா எப்படி வந்துட்டு பிக் பேங் தியரி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க? எப்படி வந்துட்டு சயின்ஸ்க்கு கீழே எல்லாத்தையும் எங்களால டிஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும்? அப்போ இதுல இருந்து நம்ம ஒரு விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லாத்தையும் வந்து நம்ம சயின்ஸ்க்கு கீழே கொண்டு வர முடியும், எல்லாத்தையும் சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்றது கிடையவே கிடையாது. இன்னைக்கு யாராவது உங்களை வந்துட்டு இந்த வேர்ஜின் பர்த்தை வந்து கன்னியின் வயிற்றில் இயேசு பிறந்தாருன்றதை எங்களுக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களால சயின்டிஃபிக்காக அதை வந்து டிஸ்ப்ரூவும் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் திடீர்னு யாராவது நம்ம கேட்டாங்கன்னா நம்ம பேனிக் ஆக வேணாம். ஐயோ இவங்க வந்து இந்த மாதிரி ஆதாரம் கேட்குறாங்க, நம்ம ப்ரூவ் பண்ணணுமா அப்படின்னு நம்ம எதுவுமே ப்ரூவ் பண்ண தேவையில்லை. நம்ம நிச்சயமா நம்ம உறுதியோட நம்ம விசுவாசிக்கலாம், கர்த்தர் கன்னியின் வயிற்றில் தான் பிறந்தார் அப்படின்றது. அதை அவங்களால டிஸ்ப்ரூவ் பண்ண முடியாது. அது இல்லைன்னு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ண ஆதாரமும் கிடையாது. கர்த்தருக்கு சித்தமான இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட்ஸோட உங்களை சந்திக்கிறோம். God bless you.